12 வயசு பொண்ணு, மனோன்மணி எல்லாம் அவங்க சைவ சித்தாந்தம். ஒரு 12 வயசு பொண்ணு இன்னொரு 12 வயசு பொண்ணை எழுப்பியது இந்த பாடல். பண்டிதமணி கதிரேச செட்டியார் இதுக்கு பெரிய உரை எழுதியிருக்கிறார். திருவெம்பாவை கதிர்மணி விளக்கம். முதல்ல 12 வயசு பொண்ணு எந்திரிக்குது, ஒரு 12 வயசு பொண்ணை எழுப்புது, ரெண்டும் சேர்ந்து 11 வயசு பொண்ணு. அப்படித்தானே? இந்த வயசு கூட கூட கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிப்பாங்க, வயசு குறைய குறைய கொஞ்சம் நேரம் தூங்குவாங்க. அதனால இந்த 12 வயசு பொண்ணு இன்னொரு 12 வயசு பெண்ணை எழுப்பியது இந்த பாடல்.
நன்றி ஐயா. பெண்கள் ஒருத்தர் ஒருத்தர் எழுப்பிடுவாங்க போல இருக்கு. நீங்க தான் எந்திரிக்காம இருக்கீங்க, கொஞ்சம் நல்லா கை தட்டிங்க. சரி, அடுத்ததாக பாசம் பரஞ்சோதி என்னும் பாடல், இரண்டாவது பாடல் மகாலட்சுமி தினகரன் பாடுகின்றார்.
நேசமும் வைத்தனையோ நேசமும் வைத்தனையோ.
போதனி நல்லூரி தன்னவெண் நகையாய் முன்வந்து எதிரெழுந்தென்.
நகையாய் இன்னம் புலந்தின்றோ உன்னிக்கிள நகையாய் இன்னம் புலந்தின்றோ.
இணை நாம் போலறிவோம் என்றுள்ள நோக்கங்களே பேசும் மகரியா நான் முகம் என்றனும் நானாமே போனடி செய்பகிறார்.
அறியான்
ஒருவன் என்கிறான் அந்நே இமையும் சிலவோ பலமர.
சிலம்ப இயம்பும் சங்கெங்கும் துழி சிலம்ப சிலம்பும் குழுவெங்கும்.
பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும பெற்றியதே முன்னை பழும்.
திருமேனி ஒன்றல்லை விடமுற விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும்.
முகிலென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயாவடி.
தூய கெட நாமாத்த பிறவி தூய கெட நாமாத்த.
கார்மலரார் செங்கமலர் பைம்போதார் பைங்குவலை கார்மலரார்.
பைம்பொன்கலன் ஆட கோதை குழல் ஆட.
நம் பெருமான் சீரொடு கால்வாயோவா சித்தன் களி கூர ஓரொரு கால் எம் பெருமான்.
இல்லாததோர் இன்பம் நம் பாலதாம் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா.
கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணி தொகை வீரற்றார் போல் அண்ணாமலையான் அடி கமலம்.
உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால்.
அந்த மாசெந்தனிகள் போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர்.